ம்.
Iron.
ம். அ- அகலினுக்கு என்ன ஆச்சு? ம்.
No.
இன்றைக்கு அகலியன் ஸ்கூலில் இந்த ரைம்ஸில் வர ஏதாவது ஒரு கேரக்டர் வலிக்கிட்டு வர சொன்னது நான் மங்கி செலக்ட் பண்ணிக்கேன் பாருங்க.
வணக்கம் உறவுகளே, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்ல சுகமாக இருக்கிறீங்களோ? நீங்கள் எல்லோரும் நல்ல சுகமாக இருக்கணும்னு சொல்லி நான் சுகமான வேண்டிக் கொண்டு இந்த வீடியோவை துவங்குறேன். இன்றைக்கு இப்போ அகலினை கொண்டு போய் ஸ்கூல் விட்டு வந்துட்டேன். உம், அவருக்கு இன்றைக்கு ஸ்கூலில் அப்படி இந்த ரைம்ஸ் என்னென்ன ரைம்ஸ் இருக்குதோ, இப்போ ட்விங்கிள் ட்விங்கிள் லிட்டில் ஸ்டார்னா ஸ்டார் மாதிரி வலிக்கிட்டு போகணும், ஃபைவ் லிட்டில் மங்கினா மங்கி, அப்படி அந்த காஸ்டியூம் போட்டுக்கொண்டு போகணும் ஸ்கூலுக்குன்னு சொல்லி அவருக்கு இப்போ நான் இன்றைக்கு நான் ஃபைவ் லிட்டில் மங்கிக்கு மங்கி காஸ்டியூம் போட்டுக்கொண்டு விட்டுட்டு அதை ஸ்கூல் விட்டு வந்துட்டேன். இந்த ரோல் நான் நேற்று ஈவினிங் ஸ்நாக்காக செய்தேன். நான் அதை கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே வீடியோ எடுத்திருக்கிறேன். குயிக்காக அதை எப்படி செய்தான்னு சொல்லிட்டு பார்த்துட்டு வாங்க. சிக்கன் ரோலும் வெஜ் ரோலும் செய்தேன் நான். சும்மா நார்மலாக தான் செய்தேன், எனக்கு தெரிஞ்ச மாதிரி செய்தேன் நான். அகலியன் எப்படி வலிக்கிட்டு வரேன்னு சொல்லிடும் அதை நான் இந்த வீடியோவில் நினைக்கிறேன் பாருங்க. எந்த சேனலில் புதுசாக பார்க்க வந்து ப்ளீஸ் எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்க இந்த சேனலுக்கு. ஸ்கிப் பண்ணாமல் வீடியோக்குள்ளே பாருங்க ப்ளீஸ். வீடியோக்குள்ள எல்லா வீடியோக்களையும் பாருங்க. அப்போ தான் நீங்கள் பார்க்குற ஒவ்வொரு வீடியோக்கும் எனக்கு பயங்கர ஹெல்ப்பாக இருக்கும். வீடியோ பார்க்குற எல்லோருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிகள். வாங்கோ இப்போ வீடியோவை தொடரலாம்.
இன்றைக்கி அகலியன் ஸ்கூலில் இந்த ரைம்ஸில் வர ஏதாவது ஒரு கேரக்டர் வலிக்கிட்டு வர சொன்னது நான் மங்கி செலக்ட் பண்ணிக்கேன் பாருங்க. அவருக்கு five little monkey jumping on the bed நைஸாக இருக்கா ஒரு மங்கி ஹாப்பி வாழெல்லாம் பின்னால் வாழலாம்
சிக்கன் ரோல் இன்றைக்கு பண்ண போகிறேன். ஒரு சிம்பிளாக ப்ரெஸ்பியில் பொரிக்கிறேன். பொரிச்சிட்டு தான் உருளைக்கிழங்குல போட்டு பிரட்ட போகிறேன். அப்படியே பொரிச்செடுத்துட்டு இங்கால பாருங்கள், உருளைக்கிழங்கு அவிய வச்சிருக்கிறேன். உருளைக்கிழங்கு அவிஞ்சோடனே தோல் எல்லாத்தையும் முறிக்க போகிறேன்.
தோல் எல்லாத்தையும் முறிச்சிட்டு ஒரு கரண்டியால் அதை நல்லா மசிச்சு விட்டு நான் நல்லா மேஷ் பண்ணணும். அப்போ தான் ரொம்ப நல்லா இருக்கும். கொஞ்சம் சின்ன சின்ன வாய்க்குள்ளே கடிப்பட்டாலும் பிரச்சனை இல்லை. மேஷ் பண்ணிவிட்டு வழமை போல் நல்லெண்ணெய் விட்டு வெங்காயம், மிளகா, கருவேப்பிலை எல்லாமே தாளித்து நான் இப்படியே வதக்கி போட்டு அதுக்கு பிறகு அதுக்குள்ளே கொஞ்சமாக தனி மிளகாத்தூள் போட்டு பிரட்ட போகிறேன். அப்போ தான் உருளைக்கிழங்கு நல்லா இருக்கும். பொரிச்சு வச்ச இறைச்சியையும் சின்ன சின்னதாக வெட்டி எடுத்துக்கொண்டேன். எண்ணெய்க்குள்ளேயே தனி மிளகாய் போட்டேன் நான். அப்போ தான் அந்த வெக்கையல் அந்த தனி மிளகாய் வாசம் எல்லாம் வராமல் இருக்கும். பிறகு உருளைக்கிழங்கையும் அதுக்குள்ளே போட்டு அப்படியே அதை பிரட்டி எடுத்தேன் நான். எனக்கு தெரிஞ்ச மாதிரி தான் நான் செய்தேன். நான் எனக்கு கொஞ்சம் மரக்கறி ரோல் கொஞ்சம் விருப்பம் பண்ணி கொஞ்சம் உருளைக்கிழங்கு தனியாக எடுத்து போட்டு அதுக்கு பிறகு தான் சிக்கனை போட்டு அப்படியே பிரட்டினான். சும்மா ரை பண்ணுவோம்னு ரை பண்ணினேன். அதை தான் உங்களுக்கு வீடியோவாக எடுத்திருக்கிறேன். நான் அந்த ஷீட்டெல்லாம் கடையில் தான் வாங்கி எடுத்தேன் நான். எனக்கு அந்த மாவுல கரைச்சி ஷீட் சுட்டு அதெல்லாம் மினக்கிறதுக்கு அகலியன் மங்கால மம்மி மம்மின்னு சொல்லி கொண்டு இருந்தார். அப்போ அவரோட அவருக்கும் கொஞ்சம் கொடுப்போம்னு ஓகே வாங்குவோம்னா கடைக்கு போனான். அப்போ இருந்தது பிரெட்டுன்ற ஸ்க்ரம்பில் வாங்க மறந்து போனேன். அப்போ பிரெட் இருந்தது வீட்டு. அப்போ அதை நல்லா ரோஸ்ட் பண்ணிவிட்டு மிக்சியில் அடித்து நல்லா பொடியாக எடுத்து நான் பாருங்கோ. ஓகே, எங்களுக்கு ரெண்டு பிரெட் எடுக்க எனக்கு நான் கொஞ்சம் ஒரு பத்து ரோல் தான் செய்தேன். அப்போ ஓகே இருந்தது. ஷீட்டும் எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருந்தது. இந்த ஸ்ப்ரிங் ரோல் செய்கிற ஷீட்டு டெஸ்கோலான் வாங்கினான். அப்போ அதை வச்சு செய்வோம்னு சொல்லி இவர்கிட்ட திடீர்னு கேட்டேன், என்ன ஈவினிங் ஸ்நாக்ஸாக ரோல் செய்து சாப்பிடுவோமாண்டா, அதுக்கு என்ன செய்வோமென்றார். ஓகே செய்வோமென்று வலிக்கிட்டாச்சு. எல்லாம் ரெடி ஆக்கிட்டேன். முட்டை மடித்து வச்சுருந்தேன் நான். முட்டையில் துவச்சி தான் ஸ்க்ரம்பரில் போட்டுட்டு அதுக்கு பிறகு பொரிக்கிறதுக்கு எண்ணெயும் அங்கால மீடியம் ஃப்ளேமில் விட்டு சாதா விட்டேன். இது ஒரு கையில் வீடியோ எடுத்துக்கொண்டு ஒரு கையால் செய்கிறேன். அதான் ஃபர்ஸ்ட் ரோல் கொஞ்சம் தட்டையாக வந்துட்டுது, மிச்சமெல்லாம் ஓகேயா வந்துச்சு. கொஞ்சமாக உருளைக்கிழங்கு வச்சு முதல் வெஜ் ரோல் தான் செய்ய வலிக்கிறேன். கொஞ்சமாக உருளைக்கிழங்கு வச்சு போட்டு எனக்கு தெரிஞ்ச மாதிரி ஏதோ சுற்றி எடுத்து நான். நம்ப மாட்டீங்களா, இது நான் ஃபஸ்ட் டைமாக ரோல் செய்கிறேன். ஆனால் ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக வந்துச்சு. இவரே சொன்னார் ரொம்ப நல்லா வந்துச்சு. தண்ணி என்ன உருளைக்கிழங்கு வளமையாக உருளைக்கிழங்கு நாங்கள் பொரியல் இதெல்லாம் நான் இதுக்கு பூரிக்கு செய்கிற மாதிரி தான் வளமையாக செய்து போட்டு அப்படியே வச்சு அந்த ஸ்ப்ரிங் ரோலை சுற்றிட்டு முட்டையில் துவைச்சி போட்டு ஸ்க்ரம்பரில் போட்டுட்டு அப்படியே பொரிச்சு எடுத்தான். ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக. அது அகலியனும் ரொம்ப ஆசைப்பட்டு செய்தவர். மஸ்ட் ட்ரை பண்ணுங்க வீடுகளில் வீட்டை செய்யுங்க. ஆனால் இது ஈஸி. கடையில் ஏதோ ஒன் பவுண்ட் சம்திங் ஏதோ தான் வாங்கினா ஓகே இருந்துச்சு. இது மா கரைச்சித்தானாம் இது ஒட்டுறதாம். பிறகு அம்மாட்ட கேட்டு அம்மா சொன்னா அம்மா கரைச்சித்தானே ஒட்டுற. நான் முட்டையிலேயே அதில் தண்ணி போட்டு அதுலேயே ஒட்டி அதிலேயே போட்டு எடுத்துட்டேன். ஆனால் கலரே இல்லை எனக்கு. முட்டைகளை போட்டு துவைச்சி எடுத்துட்டு போய் போட ஒன்றுமே கலரே இல்லை. நல்லா தான் இருந்துச்சு. இது இன்னும் ஒருக்கா செய்யணும். பாவம் நான் டைம் இருக்கைகளை செய்யணும்னு நான் இருக்கேன், வடிவா செய்யணும்னு சொல்லி என்று பிரதான் ஜோதிச்சேன். இங்கே இது லண்டனில் நாங்கள் two veg roll one twenty பவுனுக்கு ஏதோ வாங்குறோம் நாங்கள். One sixty sixty pence something ஏதோ வாங்குறோம் நாங்கள். ஆனால் வீட்லேயே நாங்கள் இது ஒரு five to ten minute ten at least ஒரு டென் ஃபிஃப்டீன் மினிட்ல நான் செய்துட்டேன். ஓகே இருந்துச்சு, ஃப்ரெஷ்ஷாக ஓகே இருந்துச்சு.
அந்த இது இது இதுதான் எனக்கு கொஞ்சம் நான் செய்திருக்கலாமோன்னு தோணிச்சுது. ஓகே, கடையில் வாங்கி செய்ததும் பரவாயில்லை. எல்லாத்தையும் முதல் வெஜ் ரோலை போட்டு எடுத்து நான் போட்டு எடுத்துட்டு அதுக்கு பிறகு சிக்கன் ரோலையும் போட்டு எடுத்தேன். ஏதோ ரோலுன்ற பேரில் ஒரு ரோல் செய்துட்டேன். என்னாலையும் செய்ய முடியும் என்று சொல்லி செய்துட்டேன். பாருங்க, ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருந்துச்சு. அகலிலே மம்மி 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 அச்சு குட் நாய்ஸ் குட் நாய்ஸ்ன்னு சொல்லி சாப்பிட்டாரு. அவர் உரைப்பும் கொஞ்சம் குறையப்பட்டபடியாக அவரும் விரும்பி சாப்பிட்டாரு. வெஜ் ரோலை செய்து முடிச்சிட்டேன். இனி அடுத்த நாள் தான் இது முதல் நாள் செய்த நான். அடுத்த நாள் வழமை போலவே என்னுடைய வேலைகள் என்ன, ஸ்கூல் அகலினை கொண்டு விட்டுட்டு வந்தாச்சு. பிறகு அகலினை ஸ்கூல் எடுக்க போக போகிறேன்னு எடுத்துக்கொண்டு வந்துட்டு தான் சமையலும் ஆரம்பிக்கணும். நல்லா டொமேட்டோ சோஸோட தொட்டு சாப்பிட ரொம்ப நல்லா இருந்துச்சு. இன்றைக்கு இது இப்போ அடுத்த நாள் வீடியோ நீங்கள் இப்போ பார்க்குறது. எனக்கு வேலை அப்போ இடியப்பத்தை அவிச்சு போட்டு கறி ஏற்கனவே மான் மானோ மறையோ ஏதோ சம்திங் வச்சு நான் கறி அதை வீடியோ எடுக்கணும் எடுக்கணும்னு அவசரத்தில் அகலிட்ட போய் ஸ்கூல் கூப்பிடணும் அது கூப்பிடணும்னு சொல்லிண்டு அதை முதல் முதல் வச்சிட்டேன். அதுக்கு பிறகு தான் ஞாபகம், ஐயோ நான் வீடியோ எடுக்கிறேன் பிரச்சனை இல்லை. இடியப்பத்தை வச்சு ரைஸை போட்டுட்டு எனக்கு கத்திரிக்காய் பொரிச்சு நான் என்ன நான் அது மான் மேலே இறைச்சி வகையை நான் சாப்பிட்றது இல்லை. அப்போ கத்திரிக்காய் எனக்கு பொரிச்சேன் நான். பார்த்தா பதினொன்று இருபது ஆயிட்டுது. அகலினை ஸ்கூல் கூப்பிட போவோம்னு சொல்லி வலிக்கிட்ட வெளியில் உங்களுக்கு இந்த வியூவை காட்டணும்னு பாருங்க. மரங்கள் எல்லாம் இலையுதிர் காலம் தானே ஃபுல்லாக கொட்டிட்டாரு. ஆனால் நல்லா குளிரும், பயங்கர குளிரும். பார்க்கவே ரோட்டை பார்க்கவே ஆசை. இந்த மஞ்சள் மசல் ஏதோ கீழே ஏதோ போத்து விட்ட மாதிரி மஞ்சள் மஞ்சளாக அப்படியே துளிர் விட்டுச்சுது. அகலியனும் பாருங்க ஃபைவ் லிட்டில் மங்கி வந்துட்டாரு.
Hello monkey.
அவர் வீட்டை வந்தோடனே ஏதோ ஸ்கூலில் தனக்கு சிப்ஸ் தந்ததாம், தனக்கு ஃபிஷ் ஃபிங்கர் வேணுமாமன்னு சொல்லி நான் அவருக்கு எக்கில் ரைஸ் வச்சு கொடுப்போம்னு தான் நினைச்சேன். அவர் இல்லைன்னு சொல்லி தனக்கு அது வேணுமென்று பிறகு ஓவனில் நான் ஃபிஷ் ஃபிங்கரும் சிப்ஸும் போட்டு கொடுத்தேன். எனக்கு கத்தரிக்காயை மாசி போட்டு பொரிச்சு நான் ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு மாசி போட்டு. நீங்கள் மஸ்ட் ட்ரை பண்ணி பாருங்கள். கத்திரிக்காய் பொரியல் ரைஸுக்கு மாசி போட்டு பொரிக்க ரொம்ப நல்ல டேஸ்ட், எனக்கு பிடிக்கும். ஏன்னா உருளைக்கிழங்கு பொரியல், கத்திரிக்காய் பொரியல்கள் அதுகள் எனக்கு ரைஸ் வச்சு சாப்பிட பிடிக்கும். அவருக்கும் ஃபிஷ் ஃபிங்கரை போட்டு கொடுத்த நான் அகல் எனக்கு அவர் அதை சாப்பிட்டவர். இப்போ கொஞ்சம் அவர் செல்ஃபாக சாப்பிட வலிக்கிட்டுட்டாரு.
நான் இப்போ ஒர்க்குக்கு போய் கொண்டிருக்கிறேன். இப்போ நேரம் சரியா இங்கே யூகேல நாலரை தான். நிலாவை பாருங்க, அதை காட்டுவோம் தான் டக்குன்னு ஒரு வீடியோ ஆன் பண்ணினேன். பாருங்க எப்படி இருக்குதாரு சரியாண்டு. நிலா தெரிகிறாரா பாருங்க, முழு நிலா எப்படி இருக்காரு பாருங்க. வானத்துல வானம் ஏ சிவந்து கொண்டு போகுது சூரியன்.
மறைய அப்படியே நிலா, முழு நிலா இப்படி வந்து நிற்கிறாருன்னு பாருங்க. செமையா இருக்குல்ல பார்க்கவே. நைஸ்.
வேலைக்கு போயிட்டேன். போயிட்டு கேண்டீனுக்குள்ளே போனோடனே அகலியண்ட இந்த கலோவினுக்கு அகலியன் கலர் பண்ணினதெல்லாம் வச்சிருந்துச்சுது. ஒவ்வொரு இந்த கலோவினோ ஈஸ்டரோ அல்லது கிறிஸ்மஸ்னாலும் அந்த ஸ்டாஃப்ன்ற குழந்தைகளுக்கு ஏதாவது அவங்க ஆக்டிவிட்டி செய்யணும்னு சொல்லி ஏதாவது வச்சிருப்பினம். நான் எடுத்துக்கொண்டு வாரது எடுத்துக்கொண்டு வந்து அகலியனை கொஞ்சம் செய்விச்சுட்டு கொண்டு போய் கொடுக்குறது. அதே மாதிரி இந்த முறை கலோவினுக்கும் எடுத்துகிட்டு வந்தேன். அவர் வடிவாயெல்லாம் கலர் பண்ணி தந்தவர், அவருக்கு ப்ரைஸ் தந்தவர். இதுக்கு கிறிஸ்மஸும் இனி வரப்போகுது, கிறிஸ்மஸையும் வச்சுட்டாங்க கேண்டீனில். எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு இதை பார்த்தோன்னே. உங்களோட இதை ஷேர் பண்ணணும்னு தான் நான் வீடியோ எடுத்தேன். பாருங்க, இது ரெண்டுமே அகலியன் அடித்தது, இந்த கட்டியும் இந்த பம்கினும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தாங்கோ. மறக்காமல் இந்த சேனலை சப்போர்ட் தாங்கோ. நாங்கள் Kaushi. Thank you all. Bye bye.